இன்றைக்கு பேசு பொருளாக இருக்கின்ற இந்த திராவிடவியல் திராவிட தத்துவம் இவற்றை வழக்கறிஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல வழக்கறிஞர்கள் மூலமாக பரப்பப்பட வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தில் இந்த கருத்தரங்கத்தை திராவிட இயல் கருத்தரங்கம் என்று வடிவமைத்திருக்கின்ற சட்டத்துறைக்கு என்ஆர் இளங்கோவர்களுக்கு அவரோடு பணியாற்றுகின்ற வழக்கறிஞர் பெருமக்களுக்கு என்னுடைய நன்றியை பாராட்டுதலை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் திராவிடம் உண்டா இல்லையா திராவிடம் பொய்யா உண்மையா திராவிடத்தால் வாழ்ந்தோமா வீழ்ந்தோமா என்றெல்லாம் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிற்கே பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் திராவிடத்தால் விளைந்த நன்மைகளை மறந்துவிட்டு பேசக்கூடிய புல்லூர்விகள் நடமாடுகின்ற ஒரு நேரத்தில் இந்த தலைப்பை கற்றறிந்த வழக்கறிஞர் பெருமக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக வழங்கியிருக்கிறார்கள் எது திராவிடம் என்று வரையறுக்க வேண்டும் என்றால் நிலத்தால் திராவிடம் வரையறுக்கப்பட்டது ஒரு காலத்தில் வடவேங்கடம் முதல் குமரி ஆயிடை என்று இலக்கியம் பேசுகிறது நிலப்பரப்பால் இருந்த திராவிடம் இருந்தது மொழியால் இருந்த திராவிடம் இருந்தது கன்னடமும் கவின் மலையாளமும் தாயே தமிழே ஒன்று பல ஆரியம்போல் உலக வழக்கு அழித்து ஒளிந்து சிதையாவும் சீரழமை என்று சொன்ன நேரத்தில் திராவிடம் மொழியால் வாழ்ந்தது நிலத்தால் வாழ்ந்தது மொழியால் வாழ்ந்தது அதற்கு பிறகு பண்பாட்டு தளத்தில் அது வாழ்ந்தது திராவிட பண்பாடு என்ற ஒரு மிகப்பெரிய பண்பாட்டை கே கே பிள்ளை அவர்கள் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற நூலிலே தொகுத்து வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் அக்னி நம்முடைய பண்பாட்டில் இல்லை யாகம் நம்முடைய பண்பாட்டில் இல்லை நெருப்பை வழிபடுவது திராவிட மரபு அல்ல அது ஆரிய மரபு குடமுழுக்கு என்று சொன்னாலும் இறந்தவர்களை குளிப்பாட்டுவதாக இருந்தாலும் புனித நீர் ஆட்டுவதாக இருந்தாலும் தண்ணீரை பயன்படுத்துவதுதான் திராவிடம் பண்பாட்டில் இருக்கிறது என்ன காரணம் ஆரியம் குளிர் பிரதேசம் இருந்த காரணத்தினால் அவர்களுக்கு தீ தேவைப்பட்டது நாம் வெப்ப பசுத்தில் இருந்த காரணத்தினால் தண்ணீர் தேவைப்பட்டது எனவே பண்பாட்டில் நீர் தொடங்கி சாப்பிடுகின்ற சாப்பாடு வரை பண்பாட்டில் திருமண முறையில் திராவிடம் தனி அடையாளத்தோடு இருந்தது இப்படி நிலத்தில் மொழியில் பண்பாட்டில் எல்லா தலங்களிலேயும் திராவிடம் கண்டறியக்கூடிய ஒரு திடமான பொருளாக வரலாறாக இருந்தது என்பதை நம்முடைய முன்னோர்கள் தொகுத்தார்கள் ஆனால் எது திராவிடம் திராவிடம் இல்லை என்று சொல்லுகிறார்கள் ஆனால் திராவிடம் இல்லை என்று சொல்லுகிறார்களே என்று சொல்லுகிறார்களா என்றால் நிர்மலா சீதாராமன் வரை ஆரியம் இருப்பதை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரிய ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரிய சமாஜத்தை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரியம் என்கின்ற வரலாற்று உண்மையை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆரியம் என்கின்ற பண்பாட்டை ஒப்புக்கொள்கிறார்கள் ஆக ஆரியம் இருக்கிற காரணத்தினால் திராவிடத்தை மறுக்க வேண்டுமா ஆரியமும் திராவிடமும் இந்த மண்ணினுடைய இரண்டு பண்பாட்டு கூறுகள் என்பதை எல்லா வரலாற்று தரவுகளோடும் சாஸ்திரியா வரலாற்றுடைய எல்லா ஆசிரியர்களும் இந்த மண்ணில் இரண்டு பண்பாடு இருந்தது ஒரு பண்பாடு தமிழை அடிப்படையாக கொண்ட திராவிட பண்பாடு அதனுடைய கிளைமொழிகளோடு சேர்ந்து இன்னொரு பண்பாடு சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட பண்பாடு நான் இன்னும் சொல்லுகிறேன் திராவிட இயக்கம் எது திராவிட என்று என்று சொன்னால் சொன்னால் சுருக்கமாக நான் சொல்ல வேண்டும் பலருக்கு குழப்பம் வரும் எப்போது பெரியார் பெரியார் வந்தார் என்று சொன்னார் அப்படி சொன்னால் அண்ணாவை ஏற்றுக்கொண்டாரா அண்ணா விமர்சித்தது இல்லையா சட்டமன்றத்தில் பெரியாரை பேசியதில்லையா இவையெல்லாம் இன்றைக்கு இருக்கின்ற புல்லுரிவிகள் குறுக்குத்தனமான கேள்வி பெரியாரை விமர்சிப்பதற்கெல்லாம் ஒரு நாணயம் வேண்டும் அந்த நாணயம் எதிர்த்தரப்பில்லை எமனுக்கும் இல்லை என்பதை நாம் துரிந்து சொல்லலாம் பெரியார் சொன்னார் என் நிலைகளை நான் மாற்றி இருப்பேன் பெரியார் சொன்னார் என் நிலைகளை நான் மாற்றி இருப்பேன் சொல்லி இருப்பேன் ஆனால் எதையும் எனக்காக செய்வதில்லை இந்த மக்களுடைய இழிவு போக வேண்டும் திருப்பா செய்திருப்பேன் அவர் ஒன்று போய் இல்லைகளை மாற்றி இருக்கிறார் பொய் இருப்பார் ஆனால் அவர் பார்க்க விரும்பிய சமுதாயம் எதுவோ அதற்காக அதை பயன்படுத்தினார் பெரியார்கள் இருக்கிற மிகப்பெரிய அடையாளம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூறுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுகளில் அந்த குடும்பம் மிகப்பெரிய வருமான வரியை கட்டிய குடும்பம் சொல்லிக் கொள்வதற்கு சாதி பெருமிதம் இருந்த குடும்பம் அவரே சொன்னாராம் நான் மைனராக இருந்தேன் ஒரு காலத்தில் அதை சொன்னதால் அவரை கொச்சைப்படுத்துகிறார்கள் சொல்லாமல் நீங்கள் என்ன அயோக்கியத்தனம் பண்ணி கொடுக்க எங்களுக்கு தெரியும் ஆக ஒரு ஆணாக பிறந்து பெண்ணுக்காக போராடியவன் ஒரு முதலாளியாக பிறந்து தொழிலாளிக்கு போராடியவன் உயர்ந்த பெருமிதம் கொண்டுகின்ற சாதி என்று சொல்லுகின்ற ஒரு சாதியிலே பிறந்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் போராடியவன் இந்த அடையாளத்தோடு இந்தியாவில் இன்னொரு தலைவன் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்ப திராவிடம் எங்கே வருகிறது நிலம் மொழி பண்பாடு எல்லாம் வருகிறதாக இருந்தாலும் இன்றைக்கு திராவிடம் எப்படி இருக்கிறது என்பதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் சொன்னார் நிலம் ஒரு காலத்தில் மொழி ஒரு காலத்தில் பண்பாடு ஒரு காலத்தில் இப்போது திராவிடம் என்பது எங்களுக்கு கருத்தியல் எனக்கு மாற்றான கருத்தியல் தொள்ளி திராவிட சங்கம் அதற்கும் ஒழிக்கு சம்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பார்ப்ப அறிக்கை கொடுத்தார்கள் தென்னிந்திய நடை உரிமை சங்கம் அப்பவும் மொழிக்கு சம்பந்தம் அல்ல திராவிட இயக்கத்துடைய மூலவர்கள் தமிழர்கள் இல்லை என்று குற்றச்சாட்டு உண்டு அதுக்குள்ளே நான் போக விரும்பவில்லை பதிமூணிலே தொடங்கிய போது பதினாலே தொடங்கிய போது மொழிக்கும் இந்த இயக்கத்துக்கு சம்பந்தம் இல்லை சமத்துவம் கேட்டாங்க கல்வியில உரிமை கேட்டாங்க வேலை வாய்ப்பு கேட்டாங்க பார்ப்பனால் அல்லாத ஒரு அறிக்கை வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பிறகு சுயமரியாதம் வந்தது சுயமரியாதை இயக்கம் பிறகுதான் தந்தை பெரியார் திராவிட இயலில் கடவுள் மறுப்பை சாதி மறுப்பை மத மறுப்பை கொண்டு வந்து சேர்த்த இயல் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை சுயமரியாதை இயக்கம் அவர் ஏன் கடவுளை தொட வேண்டும் நான் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தேன் அது மதத்தில் இருப்பதால் சொன்னார்கள் மதத்துக்கு யார் காவலால் என்று கேட்டேன் கடவுள் என்று சொன்னார்கள் அந்த கடவுளை நான் ஒதுக்க தோந்து விட்டேன் மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது கண்ணில் படக்கூடாது பார்த்தால் தீட்டு தொட்டால் தீட்டு தெருவில் நடக்கக்கூடாது என்கிற கொள்கையை தாண்டமாடுகிற ஒரு நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு நாட்டை பூகம்பத்தால் எரிக்காமலோ சண்ட மார்க்கத்தால் துகளாக்கப்படாமலோ சமுத்திரம் மூழ்கப்படாமலோ விட்டிருப்பதை பார்த்த பிறகும் கடவுள் ஒரு இருக்கிறார் என்று நான் எப்படி நம்புவது என்று கடவுள் மீது கோபப்பட்டவர் தெரியாது கடவுள் மறுப்பு என்பது பிறகு வருகிறது சிவமரியாதயக்கம் இருபத்தி ஐந்து தொடர்கிறது அப்போது மொழிக்கு தொடர்பில்லை அதற்கு பிறகு பேரையர் அண்ணா வருகிறார் நாற்பத்தி ஒன்பது திராவிட முன்னேற்ற கழகம் வருகிறது

பாலின சமத்து வர வேண்டும் என்றால் நமக்கு இருக்கிற ஒரே பேரொழி பெரியார் தான் ஆனால் மொழி அறிவில் அவர் சிறியார் என்றார் பெரியார் கோச்சுக்கல பெரியார் ஏன் சொன்னார் என்றால் உன்னுடைய மொழி எங்க போய் நிற்குது எல்லாம் பக்தி இலக்கத்தில் போய் நிற்குது இப்போது பெரிய புராணத்தையும் பேசுறாரு உள்ளகரி கொடுத்துருவீங்களா பிள்ளைக்கறி சமைக்க ரெடியா பெரிய புராணத்தை பேசு கணவனை கொண்டு போய் கூட ஒப்பு விட்டுருவீங்களா சொந்த மனைவி விட்டு கொடுத்துருவீங்களா இதுக்கெல்லாம் தயாரும் அவன் எங்களுக்கு திராவிடம் என்றால் எப்போது திராவிடம் மொழியோடு வருகிறது என்றால் எது திராவிடம் என்றால் இப்ப பெரியாரையும் அம்பேத்கர் ஒரே நேர்கோட்டில் நிறுத்த முடியுமா ஏன் பத நிறுத்த முடியுமா பெரியாரையும் அம்பேத்கரையும் நேர்கோர்ட்ல நிறுத்தாத எவனும் மூளை உள்ளவனாக கருதக்கூடாது மதம் ஏன் வேண்டாம் என்று சொன்னார் பெரியார் பெரியார் சொன்னா பெரியார் பிடிக்காது நான் சொல்றேன்

படிக்க விடாத யாரையும் இந்த நாடு தான் இந்து மதத்தினுடைய தத்துவம் என்று பெரியார் சொன்ன போது உங்களுக்கு போக வரல அம்பேத்கர் சொன்னார் புத்தகத்தில் அதனால தான் நாங்கள் ஒரு குறை கோட்டை நிறுத்துகிறோம் ஆக இந்த மதத்தை எதிர்த்தது ஆரிய ஆ இந்த மத தத்துவத்தை கொண்டு வந்தது ஆரியம் இந்த நான்கு கொள்கைகளையும் ஆதரித்தது ஆரியம் அதை மறுத்தது திராவிடம் அதை மறுத்தவர் பெரியார் அது சரி என்று சொன்னவர் அம்பேத்கர் எனக்கு இருக்கிற ஒரே தலைவர் அம்பேத்கர்னு பெரியார் சொன்னார் தமிழ்நாட்டு மக்கள் வர எங்களுக்கும் சேர்த்து தர தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்று அவர் சொன்னார் அந்த ரெண்டு பிரச்சனை இல்லை உனக்கு பெரியார் குழந்தை பெரியார் அவருக்கு

மூடநம்பிக்கை பேசினால் ஆரியம் நாங்க அறிவியல் பேசுறோம் இந்த திராவிட திராவிட இயல் சொல்லுகிற போது எங்களுக்கு என்ன பெருமை டார்வின் எப்போ கண்டுபிடிச்சாரு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது தான் டார்வின் வந்து எவாலுவேஷன் தியரி பரிணாம கொள்கை ஒரு உயிரி அப்புறம் வந்து ரெண்டாவது உயிரி ரெண்டு செல் மூணு செல் நாலு செல் இப்படி ஐந்து அறிவை பெற்ற இலம் எப்போது வந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது அதுக்கு நோபல் பரிசு கொடுத்துட்டீங்க

சூரியனை தான் பூமி சுற்றி வருகிறது சொல்வதற்காக புருணோ என்கிற அறிவியல் ஆய்வாளரை நடு ரோட்ல வச்சு கொடுத்துனீங்களே நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு போப்பாண்டவர் மன்னிப்பு கேட்டாரு எங்களுடைய மதம் தவறளித்து விட்டதுன்னு ஒரு போப்பாண்டவருக்கு ஒரு நாணயம் இருக்குல்ல எங்களுடைய மதம் கிறிஸ்தவம் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அறிவியல் அறிஞனையை உண்மையை சொன்னதற்காக கொண்டு விட்டோம் எரித்து விட்டோம் மன்னிப்பு கேட்கிறோம் அது மாதிரி ஒரே ஒரு சங்கராச்சாரி கேட்டிருக்காரா ஒரே ஒரு சங்கராச்சாரி கேட்டிருக்காரா தீண்டாமை சங்ககரமானது தீண்டாம இருக்கத்தான் வேணும் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்காது என்றராச்சியார் யாராவது ஒருவர் செத்து பண்ண உண்டு உயிரோடு ஒரு ஆள் சங்கராசரி அப்படின்னு சொல்றா சொல்றது இல்லையா அது ஆரியம் இது திராவிடம் அப்போ கூட நம்பிக்கை வேறு அறிவியல் வேற நாங்க அறிவியலை பற்றி பேசுறோம் நான் மிப்பா பேசல நான் டாரின்னு டார் சொல்ல காரணம் இருக்கு

மூன்றாவது உயிரின நான்காவது உயிரினம் அஞ்சு இருக்கும் ஆறு மனசு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இப்படித்தான் பலிவான வளர்ச்சி என்று சொல்வதற்கு என்னுடைய பாட்டல் தொழுகாட்சி அறிவியல் இருந்தது இந்த உலகிட்டு சூரியனை இந்த உலக சுத்தத்தில் யாராவது ஒத்துக்கிட்டாங்களா சுழன்றும் ஏற்பட்டது உலகம் என்று என் பாட்டம் சொன்னான் வல்லுவர் சொன்னார் ஏன் அங்கெல்லாம் போவேன் நான் பக்தி இலக்கிய பிடிக்காதான் மதிவதனைக்கு எனக்கு பிடிக்காதான் ஆனால் நீங்கள்லாம் அழைக்கிறீங்க தானே இப்போ உங்கள் எவிடன்ஸ் ஆக்டில் என்ன இப்போ புதிய எவிடன்ஸ் ஆக்ட் எனக்கு தெரியாது நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பழைய எவிடன்ஸ் ஆக்ட் சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் என்ன சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் மூணு தான் டாக்குமெண்டரி எவிடன்ஸ் டைரக்ட் எவிடன்ஸ் கஸ்டமர் எவிடன்ஸ் இந்த மூணுதாலை இந்தியன் எவிடன்ஸ் சேக்கில் அதான் இருந்தது எப்போ கொண்டு வந்தீங்க ஆயிரத்தி எட்நூத்தி செல்டத்தில் கொண்டு வந்தீங்க மெக்காலா கல்வி பிறகு ஆனால் எங்க பக்தி இலக்கியத்தில் இருக்க திருவிளையாளபுரத்தில் இருக்க சுந்தரனார் பகவார் அவர் வந்து தான் கொடுத்த வாக்குறுதியை மீறி கல்யாணம் பண்ணிக்க போவார் திருமணம் பண்ணிக்க கூடாது அவர் திருமணம் போறார் சுந்தரனார் சுந்தர சுந்தரர் அதை தடுத்து ஆட்டு பண்ணுவதற்கு வராது கதை போய் ஆனால் எழுதி வச்ச நேரத்துல என்ன இருக்குன்னு பாருங்க கல்யாணம் பண்ணிட கூடாது என்பது ஏற்கனவே அவர் விதிக்கப்பட்ட விதி அதை தாண்டி சுந்தரர் திருமணம் செய்து கொள்ள போகிறார் ஒரு அடிமை திருமணம் செய்யக்கூடாதுன்னு கூடنا அப்ப இருக்கு அப்ப சிவபெருமாள் போய் சொல்றாரு நீ அந்த அடிமை திருமணம் பண்ண கூடாதுன்றார் ஒரு பிராமணர் எப்படி நான் வந்து ஒரு அந்தனார எப்படி பிராமணர் ஒரு அடிமையா இருக்க முடியும் நான் சூத்திரல்லியே நான் அடிமை என்பதற்கு என்ன அப்ப கேக்குறார் சுந்தரர் நான் அடிமையா காத்து ஆட்சியின் ஆவணத்தின்

பகுத்தறிவு சமூக நீதி எதற்காக சொல்றேன்னா இந்த திராவிட இயங்கிறதே போய்ங்கிறாள் தமிழுக்கு தனி சமூகம் இதெல்லாம் இல்லைங்கிறாள் அதுக்கு சொல்ல வர சமூக நீதி அப்ப கிரேடர் இன்இக்வாலிட்டி மதம் சாதி ஒளிந்த ஒரு தமிழ் சமுதாயம் இந்த மண்ணில் இருந்தது அந்த மீட்டெடுப்பது தான் திராவிடம் திராவிடம் என்பது பெரும் சமூக நீதி மட்டும் இல்ல திராவிடம் என்பது நம்ம மொழிக்கான பெருமையை சேர்த்து ஏன்னா இந்த மொழி தான் சமத்துவம் பேசுச்சு இந்த மொழி தான் அறிவியல் பேசுச்சு இந்த மொழி தான் அரபியல் கூறுகளை கொண்டது இது சமஸ்கிருதத்தில் இல்லை ஆரியத்தில் இல்லை ஆரியத்தில் இல்லாத காரணத்தில் இது திராவிட இந்த திராவிட நெறிதான் நீங்களுக்கு அடையாளம் அதுதான் திராவிட இயல் வெறும் இசை மட்டும் திராவிட அல்ல வெறும் தமிழ் மட்டும் திராவிட அல்ல இந்த மொழியும் இந்த இனமும் இந்த பண்பாட்டு கூறுகளும் சேர்ந்த ஒரு இனம் வாழ்ந்தது அதைத்தான் ஐ பிலாங் டு திராவிடியன் ஸ்டாக் When I am trying to say Dravidian stock, we are having something distinct, something different to offer to

அது இப்போது எங்கே என்று கேட்கிறார்கள் இவையெல்லாம் கடந்த கலவையாக இன்றைக்கு திராவிடவியல் கருத்தியலாக இருக்கிறது அந்த கருத்தியல் ஆரியம் சொல்கின்ற அனைத்திற்கும் எதிராக இருக்கிறது எனவே திராவிட இயக்கத்தை வேண்டிய பெரு பொறுப்பை திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய நாயகர் மாண்பு முத்துமையர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு என்று முன்னெடுத்திருக்கிறார் இந்த திராவிட மாடல் அரசு மட்டுமல்ல திராவிட கருத்தியலும் வெற்றி பெற வழக்கறிஞர் சங்கத்தையும் சேர்ந்து போராட அழைக்கிறேன் நன்றி வணக்கம்